إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلن تجد له وليا مرشدا. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبد الله ورسوله، بلغ الرسالة وأدى الأمانة ونصح للأمة وكشف الله به الغمة وجاهد في الله حق جهاده حتى أتاه اليقين. صلوات ربي وسلامه عليه وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فإن أحسن الحديث كلام الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة. கண்ணியத்திற்கும் மதிப்புக்கும் உரிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். வழமை போன்று இன்றைய தினத்திலும் புனித ஜுமாவுடைய கடமையை நிறைவேற்றிவிட்டு அந்த மிம்பர் மேடையில் எடுத்து வைக்கப்பட்ட நல்ல பல அறிவுரைகளை எங்களுடைய தாய்மொழியில் கேட்டு செல்லக்கூடிய வாய்ப்பை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். வல்லவன் அல்லாஹுக்கே எல்லா புகழும். இன்றைய குத்பா பேருரையின் துணைப்பொருளை பொறுத்தவரையில் அல் முதாவமத்து அலல் அமாலி ஸாலிஹதி பஅத ரமதான், ரமதானுக்கு பின்னால் நல்லறன்களை தொடர்ந்து செய்வது பற்றிய தலைப்பை ஒட்டியதாக இருந்தது. அதனுடைய முன்னுரையில் ஒரு சிறந்த ஒரு செய்தியை இமாம் அவர்கள் சொல்லிவிட்டுத்தான் பிரசங்கத்தை ஆரம்பித்தார்கள். அவர் ஆரம்பிக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து விட்டு, யப்ன ஆதம் அஹ்பிப் மன் ஷஅத ஃபஇன்னக முஃபாரிகுஹ், ஆதமுடைய மகனே, நீ இந்த உலக வாழ்க்கையில் நீ நாடியவர்களை பிரியம் கொள், நாடியவர்களை நீ நேசித்துக்கொள், ஆனால் ஒரு நாள் தினம் அவரை விட்டும் நீ பிரிய வேண்டிய நிலை ஏற்படும். வஅமல் மா ஷஅத ஃபஇன்னக முலாகீஹ், நீ நினைத்த விடயங்களை செய்து கொள்ளலாம், அதனுடைய பிரதிபலனை நாளை மறுமையில் நீ சந்திக்க இருக்கின்றாய். வகுன் கமா ஷஅத ஃபகமா ததீனு துதான், நீ விரும்பிய விதத்தில் நீ வாழ்ந்து கொள், நீ எவ்வாறு வாழ்ந்தாயோ அதன்படிதான் உனக்கு கூலி கொடுக்கப்படும். வல் ஜஸாஉ மின் ஜின்சில் அமல், நாங்கள் செய்யக்கூடிய அமல்களுக்கு ஏற்பத்தான் கூலி வழங்கப்படும். வஅலம் யா அப்துல்லாஹ் அன்னல் பிர்ர லா யப்லா, நன்மை ஒரு பொழுதும் தீர்ந்து விட மாட்டாது. வ அன்னல் இஸ்ம லா யுன்சா, பாவங்கள் ஒரு பொழுதும் மறக்கடிக்கப்பட மாட்டாது. வ அன்னத் தையான லா யனாம், ஏக இறைவனுக்கு தூக்கம் உறக்கம் கிடையாது. வஅலம் யா அப்துல்லாஹ் அன்னக மதா வஜத்த தக்தீரன் ஃபீ ஹாலின் ஃபன்துர் இலா நிஅமத்தின் மா ஷுக்கிரத், உன்னுடைய நிலைகளிலே ஒரு மாற்றத்தை, ஒரு திருப்பத்தை நீ கண்டுவிட்டாய் என்று சொன்னால், உன்னுடைய அன்றாட காரியங்களிலே சில மாற்றங்களை நீ பார்த்து விட்டாய் என்று சொன்னால், அல்லாஹ் உனக்கு தந்திருக்கக்கூடிய பேருபகாரங்களுக்கு நீ நன்றி செலுத்தினாயா என்பதை நீ சற்று பரீட்சித்து பார்த்துக்கொள். ஔ ஜல்லத்தின் கத் ஃபுஇலத், அல்லது நீ அவனுடைய அந்த மிக பெரும் அருள் பாக்கியங்களுக்கு எதிரிலே தீன்மைகளை செய்தாயா என்பதை நீ பரீட்சித்து பார்த்துக்கொள். இன்னல்லாஹ லா யுகய்யிரு மா பிகௌமின் ஹத்தா யுகய்யிரு மா பிஅன்ஃபுஸிஹிம், அல்லாஹு தஆலா எந்த ஒரு சமுதாயத்துக்கும் கொடுத்திருக்கக்கூடிய நன்மைகளை அருள் பாக்கியங்களை ஒரு பொழுதும் மாற்றப் போவதில்லை. ஹத்தா யுகய்யிரு மா பிஅன்ஃபுஸிஹிம், அவர்களாகவே பாவங்களின் மூலமாக அந்த நியமத்துக்களை பேருபகாரங்களை மாற்றுவதற்கு முனைந்தாலே அன்றி அல்லாஹ் ஒரு பொழுதும் ஒரு சமுதாயத்துக்கே வழங்கிய பாக்கியங்களை மாற்றப்போவதில்லை என்ற அந்த அருள்மறை வசனத்தையும் ஓதி காட்டினார்கள். இப்னு ஆதம் இஹ்தஜ் இலா மன் ஷிஅத தகுன் அசீரா, நீ வாழும் காலத்திலே உன்னுடைய தேவைகளை விரும்பியவர்களிடத்திலே எடுத்து வை, அவனுக்கு அடிமையாக நீ மாறிவிடுவாய். யாரிடத்திலே உன்னுடைய தேவை எடுத்து வைக்கின்றாயோ அவனுக்கு நீ அடிமை. வஸ்தக்னி அம்மன் ஷிஅத தகுன் நதீரா, யாரை விட்டும் நீ தேவையற்றவனாக இருக்கின்றாயோ அவனை போன்று உன்னை மாற்றிக்கொள்ளலாம். வாஹ்சின் இலா மன் ஷிஅத தகுன் அமீரா, நீ யாருக்கு நல்லுபகாரம் செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் நல்லுபகாரம் செய்துவிடு, அவனுக்கு நீ தலைவனாக மாறிவிடுவாய். குல்லு பாக்கின் சௌஃப யுப்கா, உலகத்திலே பிரிவுகளுக்காக அழக்கூடிய அனைத்து பேர்களுக்காக வேண்டியும் அவர்களின் பிரிவை இட்டு நாளை ஒரு நாள் மற்றவர்கள் அழ இருக்கின்றார்கள். குல்லுனா இன் சௌஃப யுன்ஆ லைஸ கைரல்லாஹி யப்கா, யாரெல்லாம் மரண செய்திகளை எத்தி வைக்கின்றார்களோ அவர்களுடைய மரண செய்திகளும் மக்களை எட்டும். அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இந்த உலகத்தில் எஞ்சப் போவதில்லை. மன் அலா ஃபல்லாஹு அலா, யார் உயர்ந்து விடுகின்றானோ அவர்கள் அனைத்து பேர்களை விடவும் உயர்ந்தவனாக அல்லாஹ் இருக்கின்றான் என்ற அழகிய முன்னுரையை சொல்லிவிட்டுத்தான் இமாம் அவர்கள் அவர்களுடைய குத்பா பேருரையை ஆரம்பித்தார்கள். இறைவன் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சில நாட்களுக்கு முன்னால் நாங்கள் அந்த ரமலானை வழி அனுப்பக்கூடிய அந்த ஒரு நிலையை எங்களுக்கு ஏற்படுத்தினார். எந்த வேகத்திலே அந்த ரமலானை நாங்கள் ஏற்றே, அந்த ரமலானை எதிர்கொண்டே, அந்த ரமலானிலே நல்லறன்களை புரிந்து நோன்பு நோற்று இரவு வணக்கங்களில் ஈடுபட்டு இன்ன பல நன்மைகளை செய்துவிட்டு அந்த ரமலானை வழி அனுப்பி பெருநாளையும் கொண்டாடிவிட்டு நாங்கள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அல்லாஹுக்கே நன்றி செலுத்த கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அந்த நோன்பு எங்களை மாற்றிவிட்டு சென்று விட்டது. எங்களே பலரிடத்திலே உள்ளச்சத்தை இறையச்சத்தை ஏற்படுத்தி அவர்களுடைய வாழ்க்கையிலே பல மாற்றங்களை ஏற்படுத்திவிட்டு அந்த நோன்பு எங்களை விட்டும் பிரிந்து சென்று விட்டது. நிச்சயமாக நாங்கள் செய்த அமல்களுக்கு சாட்சியாளராக அந்த நோன்பு நாளை மறுமையிலே இருக்கும். அதே நேரத்திலே அல்லாஹ்விடத்திலே பரிந்துரைக்கக்கூடியதாகவும் இருக்கும். நபியவர்கள் சொன்னார்கள், நோன்பும் குர்ஆனும் அல்லாஹ்விடத்திலே அதை கடைபிடித்தவர்களுக்காக வேண்டி சிபாரிசு செய்யும். அந்த நோன்பு சொல்லும், இறைவா, என்னை இவன் கடைபிடித்ததனால், என்னை நோட்டதனால் அவன் பசியிலே பட்டினியிலே இருந்தான், ஃபஷஃபிஅனி ஃபீ, இவனுடைய விடயத்திலே என்னுடைய பரிந்துரையை ஏற்றுக்கொள்வாயாக. அந்த குர்ஆன் பேசும் அல்லாஹ்விடத்திலே, இறைவா, என்னை படித்து வந்ததனால் மக்கள் இரவுலை உறங்கக்கூடிய நேரத்திலே இவன் கண் விழித்து இருந்து என்னை படித்து வந்தான், ஃபஷஃபிஅனி ஃபீ, இவனுடைய விடயத்திலே என்னுடைய பரிந்துரையை ஷஃபாஅத்தை ஏற்றுக்கொள்வாயாக நபியவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஃபயுஷஃபஆன், அந்த நோன்புடையவும் குர்ஆனுடையவும் பரிந்துரையை அல்லாஹு தஆலா ஏற்று அந்த இரண்டையும் கடைபிடித்தவர்களை அல்லாஹு தஆலா சுவனம் நுழைய செய்வான் என்ற நற்செய்தி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். ஆனால் நோன்பு முடிந்து விட்டதே, அந்த இரவு தொழுகைகள் முற்று பெற்று விட்டதா?
நோன்பு முழுமையாக எங்களுடைய வாழ்க்கையிலே இருந்து விடைபெற்று சென்று விட்டதா? அடுத்த வருடம் வரைக்கும் தர்மங்கள் முழுமையாக நின்று விட்டனவா? ஏனைய நல்லமன்கள் அப்படியே இடைநிறுத்தப்பட்டு விட்டதா என்று கேட்டால் இல்லை சகோதரர்களே. முன்னோர்கள் சலஃபுகளுடைய வாழ்க்கையை பொறுத்தவரையில் அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி சொல்லப்படுகின்றது, வருடத்திலே ஒரு 6 மாத காலமாக அந்த ரமலானை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வார்கள். அதை அடைந்ததும் அவர்களுடைய நிலைமைகளை மாற்றி நன்மைகளிலே மிக வேகமாக அவர்கள் முன்னேறி செல்வார்கள். அந்த ரமலான் முடிந்ததற்கு பின்னால் எஞ்சி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு 4-5 மாதங்களுக்கு அந்த ரமலானிலே அவர்கள் செய்த அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர்கள் மிக கவனமாக மிக நிதானமாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து வருவார்கள். இதுதான் முன்னோர்களுடைய நிலையாக இருந்தது. அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டதா? எங்களிலே அநேகமானவர்கள் ஒரு பெரிய ஒரு திருப்தியுடன் மனநிறைவுடன் இருப்பதை பார்க்கின்றோம். ரமலானிலே நாங்கள் நல்லறங்கள் புரிந்து விட்டோம், நல்ல பல அமல்களை செய்து விட்டோம், நோன்பு நோட்டு விட்டோம், உம்ரா செய்து விட்டோம், இரவு தொழுகைகளில் ஈடுபட்டு விட்டோம், தான தர்மம் செய்து விட்டோம், துஆ பிரார்த்தனைகள் செய்து விட்டோம், குடும்பத்தை சேர்ந்து நடந்து விட்டோம் என்ற அந்த மன திருப்தியிலே இருக்கின்றார்கள். ஏனைய நாட்களிலே செய்யக்கூடிய அமல்களையும் அந்த ரமலானிலே செய்த நல்லமல்களின் மூலமாக ஏனைய காலங்களிலே நாங்கள் விடக்கூடிய தவறுகளையும் அல்லாஹு தஆலா மன்னித்து விடக்கூடும் என்ற அந்த திருப்தியிலே இருக்கின்றார்கள். ஆம், அதற்கான செய்திகள் இருக்கின்றது. நபியவர்கள் சொன்னார்கள், ரமலானு இலா ரமலான் அஸ்ஸலவாத்துல் ஹம்ஸ், ஐவேளை தொழுகைகளும், ஒரு ஜும்ஆத்து இலல் ஜும்ஆ, ஒரு ஜும்ஆ அடுத்த ஜும்ஆ வரைக்கும், ஒரு ரமலானு இலா ரமலான், ஒரு ரமலான் அடுத்த ரமலான் வரைக்கும், முகஃபிராத்துன் லிமா பைனஹுன்ன இதா ஜ்துனிபத்தில் கபாயிர், அவைகளுக்கு இடைப்பட்ட இடைவெளிகளிலே நடக்கக்கூடிய சிறு பாவங்களுக்கு குற்றப்பரிகாரமாக அமையும். இதை ஜ்துனிபத்தில் கபாயிர், பெரும் பாவங்கள் தவிர்க்கப்படும் சமயத்தில். இதெல்லாம் நபி அவர்களுடைய வாக்குமூலங்கள், வாக்குறுதிகள். ஆனால் நாம் செய்த அமல்கள், நாம் நோன்பு நோட்ட நோன்பாக இருக்கலாம், நாம் தொழுத தொழுகைகளாக இருக்கலாம், நாம் செய்த தர்மங்களாக இருக்கலாம், நாம் செய்த பிரார்த்தனைகளாக இருக்கலாம், தஸ்பீஹ், திலாவத்து குர்ஆன், ஏனைய அமல்களாக இருக்கலாம். இவைகளுக்கு அல்லாஹு தாலாவிடத்திலே முழுமையான அங்கீகாரம் கிடைக்கப்பெற்றதா? இவைகளை அல்லாஹு தாலா முழுமையாக ஏற்று அதற்குரிய நன்மைகளை நமக்கு உறுதியாக வழங்கிவிட்டானா என்று கேட்டோம் என்று சொன்னால் அதே மர்மம், அது மறைமுகமான ஒரு விடயம், அல்லாஹ் மாத்திரம் ஒரு அறிந்த விடயமாக இருக்கின்றது. ஆனால் மூமின்கள் என்ற அடிப்படையிலே நாங்கள் அல்லாஹ்விடத்திலே மிக பெரும் ஆதரவு வைத்திருக்கின்றோம். அல்லாஹு தாலா லா யுதீஉ அமலல் முஹ்சினீன், நல்லவர்களுடைய அமல்களை அல்லாஹு தாலா ஒரு பொழுதும் வீணாக்க மாட்டான், பாழாக்க மாட்டான். அவர்களுடைய அமல்களை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வான். ஆயிஷா சித்தீகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஒரு நாள் தினம் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே கேட்கின்றார்கள், வல்லதீன யுதூன மா ஆதூ வ குலூபுஹும் வஜிலத்துன் அன்னஹும் இலா ரப்பிஹிம் ராஜிஊன்.
நபி அவர்களிடத்திலே கேட்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ் குர்ஆனிலே இவ்வாறு சொல்லுகின்றான், வல்லதீன யுதூன மா ஆதௌ, அவர்கள் செய்யக்கூடிய காரியங்களை அவர்கள் செய்கின்றார்கள், வ குலூபுஹும் வஜலத்துன் இலா ரப்பிஹிம் ராஜிஊன், தங்களுடைய இறைவனிடத்திலே அவர்கள் மீண்டு செல்வார்கள் என்ற அச்சத்துடன் பயத்துடன் அவர்கள் செயல்களை செய்கின்றார்களே, நல்லறங்களை செய்கின்றார்களே, தர்மங்களை கொடுக்கின்றார்களே, இவர்கள் அஹுமுல்லதீன யஷ்ரபூனல் ஹம்ர வயஸ்ரிகூன், மதுபானம் அருந்தி பாவங்கள் செய்து திருடி அல்லாஹ்விடத்திலே திரும்பி செல்வோம் என்று பயந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் தானா இவர்கள்? இதற்காக அல்லாஹ் குற்றம் பிடிப்பான் என்ற பயந்து பயந்து பாவம் செய்யக்கூடியவர்களா என்று கேட்ட நேரத்திலே நபி அவர்கள் சொன்னார்கள், லா யப்னத சித்தீக், உண்மையாளர் அபூபக்கருடைய மகளே சித்தீக் என்றால் அபூபக்கர் சித்தீக், அபூபக்கருடைய மகளே, வலாகின்னஹும் அல்லதீன யஸூமூன், அவர்களை அல்லாஹ் தஆலா இந்த இடத்திலே குறிக்கவில்லை, மாறாக அவர்கள் நோன்பு நோட்பார்கள், வயுஸல்லூன வயதஸத்தகூன், தொழுவார்கள், தர்மம் செய்வார்கள், வஹும் யகாஃபூன அல்லா யுக்பல மின்ஹும், அவர்களிடத்திலே இருந்து இந்த நல்லறன்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதோ என்று அஞ்சி அஞ்சி பயந்து பயந்து அமல் செய்வார்கள். உலாயிக அல்லதீன யுசாரிஊன ஃபில் கைராத், திருமிதியில இந்த இடம் செய்தி இடம்பெறுகின்றது. அந்த குர்ஆன் வசனத்திலே தொடரிலே அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், உலாயிக அல்லதீன யுசாரிஊன ஃபில் கைராத், அவர்கள் தான் நன்மையிலே முந்திக் கொள்ளக்கூடியவர்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு நாள் தினம் சொல்லுகின்றார்கள், கூனூ லிகபூலில் அமலி அஷத்த இஹ்திமாமன் மினல் அமல், நீங்கள் அமல்கள் செய்வதை விடவும் அமல்களிலே காட்டக்கூடிய கரிசனைகளை விடவும் செய்த அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவது எவ்வாறு ஏற்றுக்கொள்ளப்பட்ட அமலாக அதை ஆக்கிக் கொள்வது, முகஸ்துதியின்றி அல்லாஹ் சொன்ன விதத்திலே நபி அவர்கள் காட்டிய விதத்திலே அந்த அமல்களை இறைவனுக்காக மாத்திரம் பக்குவத்துடன் பயத்துடன் அச்சத்துடன் செய்வது எவ்வாறு என்பதற்கு நீங்கள் வழிவகுத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அமல்களை அதிகபட்சம் செய்வது அல்ல நோக்கம், செய்த குறைந்த சிறிய அமல்களாக இருந்தாலும் அவைகளுக்கு அல்லாஹு தாலாவிடத்திலே முழுமையான அங்கீகாரம் கிடைக்கப்பட்டு விட்டனவா, அவைகளை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டானா, இதிலே நீங்கள் அதிகம் கரிசனை காட்ட வேண்டும் என்று சொல்லிவிட்டவர்கள் சொன்னார்கள், அலம் தஸ்மஉ கௌலல்லாஹி தஆலா, அல்லாஹு தாலா சொல்வதை நீங்கள் கேட்கவில்லையா? இன்னமா யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன், அல்லாஹ் யாரிடத்திலே அமல்களை ஏற்றுக்கொள்கின்றான்? இறையச்சம் உள்ளவர்கள், அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடியவர்கள், பயந்தவர்களிடத்திலே இருந்து மாத்திரம்தான் அல்லாஹு தஆலா அமல்களை ஏற்றுக்கொள்கின்றான். அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய மகன் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு நாள் தினம் வீட்டில் இருக்கின்றார்கள். ஒரு யாசகன் அவர்களுடைய வீட்டை வந்து தட்டுகின்றார்கள். இந்த சம்பவத்தை பாருங்கள் சோர்களே. ஒரு யாசகம் கேட்கக்கூடிய ஒரு மனிதன் வந்து வீட்டை தட்டுகின்றான். அந்த நேரத்திலே தன்னுடைய மகனை அழைத்து இப்னு உமர் அவர்கள் தன்னுடைய மகனை அழைத்து சொல்கின்றார்கள், ஆதிஹி தீனாரா, அவனுக்கு ஒரு பொற்காசியை நீ தர்மமாக கொடுத்து விடு. ஒரு பொற்காசி யாசகம் கேட்டு வாரவனுக்கு ஒரு தங்க காசி கொடுக்கிறதாக இருந்துன்னு சொன்னா எவ்வளவு பெரிய ஒரு செயல் சோர்களே. அவனுக்கு ஒரு பொற்காசியை தர்மமாக கொடுத்து விடு என்று சொல்லி மகனை அழைத்து சொல்லுகின்றார். அந்த மகன் அதை செய்துவிட்டு தந்தையிடத்திலே வந்து சொல்லுகின்றார்கள், தகப்பலல்லாஹு மின்க யா அபதா, என்னுடைய அருமை தந்தையே, உங்களுடைய இந்த பெரிய தர்மத்தை அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்ளட்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றார்கள். நாங்கள் சொல்றோமா இல்லையா? பெருநாள் வாழ்த்துக்கள் சொல்லக்கூடியது தகப்பலல்லாஹ் லேசான வார்த்தை கிடையாது. அல்லாஹ் அதை எங்களுடைய அமல்களை ஏற்றுக்கொள்ளட்டும் என்று நாங்கள் ஒருவருக்கொருவர் பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். فقال لو علمت أن الله تقبل مني سجدة واحدة أو صدقة درهم لم يكن غائب أحب إلي من الموت. الله أكبر. நபி அவர்களின் பாசறையில் பக்குவம் பெற்று படித்து தேர்ச்சி பெற்றவர்களுடைய பக்குவம், அவர்களுடைய உள்ளச்சம், அவர்களுடைய தூர சிந்தனை எவ்வாறு இருந்திருக்கின்றது சோர்களே. அந்த இப்னு உமர் சொல்லுகின்றார்கள், மகனே, அருமை மகனே, அல்லாஹு தஆலா நான் செய்த இந்த அமல்களிலே, நான் செய்து வரக்கூடிய அன்றாட அமல்களிலே ஒரே ஒரு சஜிதாவை, நீண்ட வணக்கங்கள் கிடையாது, ஒரே ஒரு சஜிதாவை, அல்லது நான் செய்த தர்மங்களிலே ஒரு சிறிய ஒரு தர்மத்தை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொண்டு விட்டான் என்ற உறுதி எனக்கு தெரிந்திருந்தால், எனக்கு உறுதியாக தெரியும், நான் தொழுத இந்த தொழுகை, நான் செய்த இந்த தர்மத்தை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொண்டு விட்டான் என்ற உறுதி எனக்கு தெரிந்திருந்தால், மறைந்திருக்கக்கூடியவைகளிலே மரணத்தை தவிர விருப்பமானது ஒன்றுமே இல்லை. இந்த நேரத்தில் நான் மூத்தாகி விடுவது எனக்கு மிகச் சாலச் சிறந்ததே, அது விருப்பத்துக்குரியது என்று சொன்னார். ஒரு அமலை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொண்டு விட்டான் என்று சொன்னால், ஏன் ஒரு அமலுக்கு கொடுக்கக்கூடிய கூலி இருக்கின்றதே நாளை மறுமையிலே லேசானதல்ல சோர்களே. நபியர்கள் சொல்லுகின்றார்கள், அல்ஹம்துலில்லாஹி தம்லாஉல் மீசான். அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை நான் நாளை மறுமையிலே நன்மை தீன்மைகள் நெருக்கப்படும் தராசியின் நன்மை பகுதியை முழுமையாக நிரப்பிவிடும். வல்ஹம்து வசுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹ் தம்லஉ அவ் தம்லஆனி மா பைனஸ் ஸமாஇ வல் அர்த். அந்த அல்ஹம்துலில்லாஹுடன் சுப்ஹானல்லாஹுடைய என்ற வார்த்தையும் சேர்ந்து விட்டது என்று சொன்னால், சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹ் என்று ஒரு மனிதன் சொல்லிவிட்டான் என்று சொன்னால், வானம் பூமிக்கு இடைப்பட்ட இந்த பெரிய இடைவெளியை நிரப்பிவிடும். இவ்வளவு பெரிய கூலி இருக்கின்றது. ஆனால் எப்பொழுதே இன்னமா யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன், அல்லாஹு தஆலா அந்த அமலை ஏற்றுக்கொண்டு விட்டான் என்று சொன்னால், அந்த அமலை முழுமையாக அல்லாஹு தஆலா உள்வாங்கி ஏற்று அதை அல்லாஹு தஆலா அங்கீகரித்து விட்டான் என்று சொன்னால், சுப்ஹானல்லாஹ், அதற்குரிய கூலி லேசானதல்ல. அதனால் அதை அறிந்தவர்கள் அந்த சஹாபாக்கள் என்ன சொல்லுகின்றார்கள், ஒரு சஜதா, ஒரு தர்மத்தை தான் அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொண்டு விட்டான் என்ற உறுதியும், அந்த உறுதி எனக்கு தெரிந்திருந்தால் நான் இப்பொழுதே மூத்தாகி விடுவது எனக்கு சிறந்தது என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு இந்த குர்ஆன் வசனத்தை ஓதி காட்டுகின்றார்கள், இன்னமா யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன். ஆகவே சோர்களே, நாங்கள் கழிக்கக்கூடிய நேரங்கள், நாங்கள் செலவிடக்கூடிய அந்த செலவினங்கள், இவைகள் அனைத்திலுமே எங்களுக்கு மிகச்சிறந்த விடயம் என்ன என்று சொன்னால், நாங்கள் செய்யக்கூடிய அமல்களை ஏற்றுக்கொள்ளப்பட்ட அமலாக நாங்கள் மாற்றிக்கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஆகவே ரமதான் முடிந்து விட்டதே, ரமதானுடைய இறைவன் தான் ஏனைய மாதங்களுடைய இறைவனாக இருக்கின்றான். ரப்பு ஷுஹூரி வாஹித், எல்லா மாதங்களுக்கும் இறைவன் ஒருவன் தான். குர்ஆனுடைய கன்செப்ட் என்ன? குர்ஆனுடைய பொதுவான விதி என்ன? வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன், உனக்கு மரணம் வரும் வரைக்கும் அல்லாஹ்வை வணங்க வேண்டும். ரமதான் முடியும் வரைக்கும், பெருநாள் பிறை தென்படும் வரைக்கும், ஹஜ்ஜை முடித்து திரும்பும் வரைக்கும் என்று எந்த இடத்திலும் சொல்லப்படவில்லை. வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன், மரணம் வரும் வரைக்கும் நீ அல்லாஹ்வை வணங்க வேண்டும். இதைத்தான் குர்ஆன் எங்களுக்கு போதிக்கின்றது. ஆகவே ஒரு மனிதன் அந்த ஒரு நல்ல ஒரு பெரிய அமல்ல இருந்து, ஒரு இபாதத்திலே இருந்து விடுபட்டு விட்டான் என்று சொன்னால் இன்னும் உள்ள நல்ல அமல்களை தேடித் திரிய வேண்டும். இதுதான் ஒரு மூமினுக்கு அழகிய அடையாளமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு அமலை ஒரு மனிதன் செய்து விட்டான் என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொண்டு விட்டானா இல்லை என்பது அல்லாஹுவை சார்ந்த விடயம். ஆனாலும் அதற்காக பிரார்த்தனை செய்வதுடன் அந்த அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான சில அறிகுறிகளை அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறான். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், இன்னல்லாஹ லம் யஜஅல் லிஅமலில் முஃமினி அஜலன் தூனல் மௌத். அல்லாஹு தஆலா எந்த ஒரு மூமினுடைய அமலுக்கும் அவனுடைய செயல்பாடுகளுக்கு ஒரு இறுதி தவணையை வைக்கவில்லை, மூத்தை தவிர. மூத்து மாத்திரம்தான் அவனுக்கான இறுதி தடையாக இருக்கும். அந்த தடை வரும் வரைக்கும், அந்த மரணம் வரும் வரைக்கும் அவன் அமலை செய்து கொள்ள வேண்டும். வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன். ஆகவே இந்த அமல்களிலே சிறந்த அமல் என்ன சோர்களே? நபி அவர்களுக்கு விருப்பமான அமல். நபி அவர்கள் ஒரு செயலை செய்து விட்டார்கள் என்று சொன்னால், ஒரு அமலை அவர்கள் செய்து விட்டார்கள் என்று சொன்னால் அதை தொடர்ந்து செய்வதற்கான வழிகளை அவர்கள் தேடுவார்கள். அதனால் தான் நபி அவர்கள் சொன்னார்கள், அஹப்புல் அமாலி இலல்லாஹ் அதுவமுஹா வ இன் கல். அல்லாஹுவுக்கு மிக விருப்பமான அமல்கள் என்ன சொன்னால் அதுவமுஹா வ இன் கல், அது நேமமாக தொடராக செய்யக்கூடிய அமல்கள், அது கொஞ்சமாக இருந்தாலும் சரி. இரவு முழுக்க ஒரு மனிதன் நின்று வணங்குகின்றான், மாதத்தில் ஒரு தடவை அல்லது ரமதானில் மாத்திரம் இரவு முழுக்க நின்று வணங்குகின்றான், அதோட அந்த ஃபைலை க்ளோஸ் பண்ணி விடுகின்றான். இது சிறந்ததா? அல்லது இரவுலே இரண்டே இரண்டு ரக்காத்துகளை தொழுது வருகின்றான், காலம் பூராக தொழுது வருகின்றான், எது மேலானது? தொடர்ந்து அவன் அந்த அமலை செய்து வருவதுதான் மேலானது. ஏன் அதை நாங்கள் அளவு போட்டு பார்த்தாலும் எங்களுக்கு சரி வருமா இல்லையா? இப்போ ரமதான் ஒரு 30 நாளைக்கு மாத்திரம் அவன் 2 மணி நேரம் சராசரி தொழுது வந்தான்னு சொன்னால் மொத்தத்தில் எவ்வளவு நேரம்? 60 மணி நேரம் தொழுது வருகின்றான். வருடத்துக்கே 60 மணி நேரம் தொழுகின்றான். நாள்தோறும் அவன் ஒரு 10 நிமிஷம் தொழுது வந்தான்னு சொன்னால் அதை 360 கணக்கு போட்டு பாருங்க சோர்களே, எவ்வளவு நாட்கள் தொழுகின்றான், எவ்வளவு மணி நேரங்கள் தொழக்கூடிய வாய்ப்பை பெறுகின்றான். ஆகவே ரமலானில் வாரி வழங்குகின்றார்கள், தர்மம் செய்கின்றார்கள். அதோட செவ்வால் பிறை கண்டதோடு அதை ஃபைல் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. யாரு கேட்டு வந்தா அடுத்த ரமலானுக்கு வாங்க, சதக்கா அடுத்த ரமலானுக்கு, ஜக்காத் அடுத்த ரமலான். ஜக்காத் ஒவ்வொரு வருடம் தான் கடமையாகும், ஆனால் சதக்காவுடைய வாயில் தொடராக அப்படியே திறக்கப்பட்ட இருக்கும். ஆகவே அமல்களை நபியவர்கள் சொல்லுகின்றார்கள், அது கொஞ்சமானதாக இருந்தாலும் நேமமாக தொடராக செய்வதுதான் நபியவர்களுக்கு விருப்பமானதாக இருக்கின்றது, அல்லாஹுக்கு விருப்பமானதாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் ஒரு அமலை செய்து விட்டோம் என்று சொன்னால் அதற்கு பின்னால் நல்லமல்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு வசதிகளை அல்லாஹு தாலா தாராளமாக ஏற்படுத்தியிருக்கிறான். ரமலானுடைய மாதம் முடிந்து விட்டதா? செவ்வால் தலைப்பிறை கண்டதுடன் என்ன காலம் ஆரம்பமாகின்றது? இன்னும் ஒரு சிறந்த காலத்திலே நாங்கள் காலடி வைத்திருக்கின்றோம், ஹஜ்ஜுடைய மாதங்கள். அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மஅலூமாத், ஹஜ்ஜி என்பதே அறியப்பட்ட சில மாதங்கள். செவ்வால் தலைப்பிறையிலே இருந்து ஹஜ்ஜுக்காக நியத்து வைக்கலாம்.
ஹஜ்ஜுடைய அந்த வணக்கம் செய்யக்கூடிய காலம் ஆரம்பமாகி விடுகின்றது. இதுவரைக்கும் துல் ஹஜ் பிறை 10 வரைக்கும் ஹஜ்ஜுடைய நாட்கள் அப்படியே தொடர்கின்றது. ஆகவே சிறந்த ஒரு காலம். அடுத்து வரக்கூடிய துல்காதாவுடைய மாதம் சங்கையான மாதங்களில் ஒன்று, துல் ஹஜ்ஜுடைய மாதம் சங்கையான மாதங்களில் ஒன்று, அதை தொடர்ந்து வரக்கூடிய முஹர்ரம் சங்கையான மாதங்களில் ஒன்று. இப்படியாக நல்லமல்கள் செய்யக்கூடிய அந்த களங்களை அல்லாஹு தஆலா மூமினுக்கு மௌத்து வரைக்கும் திறந்து வைத்திருக்கின்றான். ஆனால் சில காலங்களிலே அதிகமாக நாங்கள் அமல்களை செய்வோம், இது மனிதனுடைய நிலைதான். ஆனால் மற்றுமுள்ள நாட்களிலே ஒட்டுமொத்தமாக அவைகளை விட்டு விடுபடுவது அல்ல, அந்த அமல்களை தேடி தேடி செய்வது. ஆகவே அந்த விதத்திலே அல்லாஹு தாலா எங்களுக்கு கொடுத்த ஒரு வாக்கியம்தான், ஒரே இபாதத்தை செய்து முடித்து விட்டோம் என்று சொன்னால், அது போன்ற அந்த சாயலிலே ஒரு இபாதத்திலே ஒரு மனிதன் ஈடுபடுகின்றான் என்று சொன்னால், முன்னால் செய்த அமல் ஏற்றுக்கொள்ளப்பட்டதற்கு ஒரு சிறிய அறிகுறி, அது உறுதி கிடையாது, ஒரு சிறிய அறிகுறியாக இருக்கலாம் என்று முன்னோர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே ரமலானுடைய நோன்பை முடித்ததற்கு பின்னால் ஷவ்வாலுடைய ஆறு நாட்கள் நோன்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தியது மாத்திரமின்றி, ரமலானுடைய நோன்பையும் நோற்று ஷவ்வாலிலே 6 நோன்புகளையும் நோற்றால் அவன் காலம் பூராக நோன்பு நோற்ற வாக்கியத்தை பெறுகின்றான் என்ற செய்தியையும் சஹீஹ் முஸ்லிமில் எங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மன் சாம ரமதான், ரமலானுடைய மாத நோன்பை யார் நோற்று, சும்ம அத்பஅஹு சித்தம் மின் ஷவ்வால், அதற்கு பின்னால் ஷவ்வாலுடைய மாதத்திலே 6 நோன்பையும் ஒரு மனிதன் நோற்று விட்டான் என்று சொன்னால், ஃபசியாமு அதாவது கான கசியாமி தஹர், காலம் பூராக நோன்பு நோற்றவனை போன்று மாறிவிடுகிறது. நபி அவர்களுடைய கணக்கை பாருங்கள். ஏன் குர்ஆனுடைய கணக்கு என்ன? நாங்க போடக்கூடிய கணக்கு கிடையாது. மன் ஜாஅ பில் ஹஸன ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா, யார் ஒரு மனிதன் ஒரு நன்மையை எடுத்து வருகின்றானோ அது போன்று 10 அவனுக்கு கூலியாக கொடுக்கப்படும். 1க்கு 10 என்ற கணக்கு தான் குர்ஆன். அல்லாஹ் எவ்வளவு பெரிய தாராளமான சொற்களே. அதே நேரத்திலே ஒரு பாவத்தை செய்தால் அந்த பாவத்துக்குரிய குற்றம் ஒன்றாகத்தான் பதியப்படும், நன்மைக்கு 1க்கு 10. இவைகளை எல்லாம் தாண்டி ஒரு மனிதன் பாவங்களை நன்மைகளை தாண்டி ஒரு மனிதன் பாவம் செய்வதாக இருந்தால், ஒரு நன்மைக்கு எதிரிலே அவன் 11 பாவங்கள் செய்தால் தான் அவனுடைய பாவம் நன்மையை விட கூடும். சுப்ஹானல்லாஹ். அப்போ தாராளமாக 2 தொழுகை தொழுதுட்டு ஒரு 20 பாவம் செய்யலாம் என்று யார் கணக்கு போடக்கூடாது. ஏன்? ஒரு நன்மைக்கு 1க்கு 10, பாவத்துக்கு தண்டனை என்ன? 1க்கு 1 தான். சுப்ஹானல்லாஹ். அதே நேரத்தில் சில நன்மைகளின் மூலமாக பாவங்களை அழித்து விடுகின்றான். தொழுகையை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்றானே இல்லையா? வாக்கிமி ஸலாத்த தரஃபை நஹார் வ ஸுலஃபன் மினல் லைல் இன்னல் ஹஸனாத் யுத்ஹிப்ன ஸய்யிஆத். அதுவும் ஒரு குர்ஆனுடைய கன்செப்ட், குர்ஆனுடைய ஒரு பொது விதி. இன்னல் ஹஸனாத்தி யுத்ஹிப்ன ஸய்யிஆத், நன்மைகள் பாவங்களை அழித்துவிடும். வஅத்பி ஸய்யிஆத்தல் ஹஸனத தம்ஹுஹா, நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஒரு பாவத்தை செய்து விட்டால் உடனடியாக ஒரு நன்மையை செய், அந்த பாவத்தை அது அழித்துவிடும். இப்படியெல்லாம் இருக்கின்றது. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள்? ரமலானுடைய நோன்பை நோற்று அதை தொடர்ந்து ஷவ்வாலுடைய மாதத்திலே 6 நோன்புகளை நோற்றால் கான கசியாமி தஹர், காலம் பூராக நோன்பு நோற்ற நன்மை. ஏன்? ரமலானுடைய மாதம் ஒரு மாத நோன்பு 10 மாத நோன்புக்கு ஈக்குவலாக விடுகின்றது.
மீதம் என்ன இருக்கின்றது? மீதி 2 மாதங்கள் இருக்கின்றது. 60 நாட்களுக்கு 6 நோன்புகள், 60 நாட்களுக்கு. எவ்வளவு அழகான கணக்கு. இப்படி தொடர்ந்து காலம் பூராக ரமதான் நோன்பையும் நோற்று ஷவ்வாலுடைய 6 நோன்பையும் நோட்டு வந்தான் என்று சொன்னால் வாழ்நாள் பூராக நோன்பு நோற்ற வாக்கியம். அல்லாஹ் தாராளமானவன் சொல்றான். நாங்கள் நினைக்கக்கூடியவன், நாங்கள் மாதிரி எண்ணி எண்ணி கணக்கு வச்சு வச்சு கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ். கொடுத்தால் தாராளமாக கொடுப்பான், வாரி வழங்கக்கூடியவன் அல்லாஹ், அந்த ரப்புல் இஸ்ஸா. ஆகவே காலம் பூராக ரமதான் பூராக அவன் நோன்பு நோற்று ஒவ்வொரு வருடமும் செவ்வால் 6 நோன்புகளை நோற்று வந்தால் வாழ்நாள் பூராக அவன் ஏனைய நாட்களிலே அழகாக பகல் நேரங்களிலே உண்டு பருகி நல்லாக சந்தோஷமாக இருக்கின்றான். ஆனால் நன்மை என்ற விதத்திலே அவன் காலம் பூராக நோன்பு நோற்றவனாக அல்லாஹ்விடத்திலே பதிவேற்றப்படுகின்றான். எவ்வளவு பெரிய பாக்கிய சொற்களே. ஆகவே இந்த நன்மையை நாங்கள் கைவிட்டு விடக்கூடாது. அதே நேரத்திலே ஏற்கனவே சொன்னதை போன்றே ஏனைய அமல்களுக்கான வாய்ப்புகளை அல்லாஹு தஆலா வழங்கி இருக்கின்றான். நாள்தோறும் ஐவேளை தொழுகை, நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஐவேளை தொழுகையிலே அல்லாஹுடன் உரையாடுகின்றோம், அந்த மோமின்களுடன் ஒன்று கூடுகின்றோம் பள்ளிகளிலே. ஆகவே இதை ஒரு மனிதன் எந்த காரணம் கொண்டும் கைவிட்டு விடக்கூடாது. அதை தொடர்ந்து அதற்கு முன்னால் பின்னால் உள்ள சுன்னத்துக்களை தொழுது கொள்ள வேண்டும். குர்ஆன் ரமதானுடைய மாதத்தில் தான் குர்ஆன் இறங்கப்பெற்றது. சில பேர்கள் அதோட குர்ஆனுக்கே விடை கொடுத்து விடுவார்கள். இல்லை சோர்களே, ஏனைய நாட்களிலேயும் குர்ஆனை ஓத வேண்டும். அது எங்களுடைய வாழ்க்கை, எங்களுக்கு வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கக்கூடியது. எங்களுடைய வாழ்க்கையின் அனைத்து விடயங்களையும் எங்களுக்கு அழகாக தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு அருள்முறை தான் குர்ஆன். அத்துடன் அந்த குர்ஆனுடன் நாங்கள் ஒரு தொடர்பை, நெருங்கிய ஒரு தொடர்பை வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன் அதற்கான பயிற்சியை நாங்கள் பெற்றுவிட்டோம் ரமதானுடைய காலத்திலே. அந்த பயிற்சியை நாங்கள் தொடர வேண்டும். நாங்கள் தொடர்ந்து அந்த குர்ஆனை ஒரு பகுதியையாவது ரமதான் ஓதிய அளவுக்கு ஒரு நாளைக்கு 2-3 ஜுஸ்ன்னு சொல்லாவிட்டாலும் ஒரு சிறிய பகுதியையாவது நாள் தோறும் ஓதக்கூடிய பழக்கத்தை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்றே நபியர்கள் சொல்லுகின்றார்கள், அடியார்களுடைய அமல்கள் ஏற்கனவே நாங்கள் படித்திருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் எங்களுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பிக்கப்படுகின்றது. அது டெய்லி பேசிஸ். அதே போன்று வாரத்தில் திங்கள் வியாழன், வருடத்தில் ஷாபானுடைய மாதத்திலே ஹதீஸ் நாங்கள் படிச்சிருக்கின்றோம். ஆகவே இந்த அடிப்படையிலே நபியர்கள் சொல்லுகின்றார்கள், மனிதர்களுடைய அடியார்களுடைய அமல்கள் வாரத்தில் 2 நாட்கள் அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பிக்கப்படுகின்றது. துஅரதுல் அமாலு யௌமல் இஸ்னைனி வல் கமீஸ் ஃபஉஹிப்பு அன் யுஅரத அமலி வ அன ஸாயிம். முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு சுவர்க்கம் நிச்சயிக்கப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? என்னுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் எடுத்து காட்டப்படக்கூடிய நேரத்தில், சமர்ப்பிக்கப்படக்கூடிய நேரத்திலே நான் நோன்பாளி என்ற பெயருடன் அல்லாஹ்விடத்திலே என்னுடைய அமல்கள் எடுத்து காட்டப்பட வேண்டும். அல்லாஹ் அந்த திங்கள் வியாழன் நோன்பு பிடிக்கக்கூடிய வழக்கத்தை நபியவர்கள் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். ஆகவே அந்த நோன்புகளையும் முடிந்தவர்கள் தொடர்ந்து செய்து கொள்வதே சாலச் சிறந்ததாக இருக்கின்றது. அதே போன்று வாரம் ஒரு முறை வெள்ளிக்கிழமை நாளிலே நபியவர்கள் சொல்லுகின்றார்கள், வெள்ளிக்கிழமை தினத்திலே ஒரு சிறிய ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த சிறிய நேரத்திலே அந்த நேரம் எந்த நேரம் என்பதில் அறிஞர்களுக்கு மத்தியில் நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றது. ஹத்தீப் மிம்பரிலே ஏறினதில் இருந்து இறங்கும் வரைக்கும், அசருக்கு பின்னால் உள்ள நேரம், பாங்கு சொல்லப்பட்டதில் இருந்து குத்பா முடியும் வரைக்கும், இப்படி பல கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே வெள்ளிக்கிழமையிலே ஒரு நேரத்தை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கின்றான். அந்த நேரத்திலே ஒரு மனிதன் இம்மை மறுமையுடைய எந்த நன்மையை தான் அல்லாஹ்விடத்திலே கேட்டு அந்த நேரத்துக்கு அவன் நேர்பட்டு விட்டான் என்று சொன்னால் அதை அல்லாஹு தஆலா அவனுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்கின்றான். ஆகவே அந்த வாய்ப்பு எங்களுக்கு இருக்கின்றது. இவ்வாறாக தொடர்ந்து இரவு தொழுகை அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், வமினல் லைலி ஃபதஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தன் லக் அஸா ஐ யகூன ஐயபஅஸக ரப்புக மகாமம் மஹ்மூதா. இரவுலே நபி அவர்களை பார்த்து அல்லாஹு தஆலா சொல்லுகின்றான், இரவுலே நீங்கள் விழித்திருந்து தஹஜ்ஜுடைய நேரத்திலே தொழுங்கள், அது உபரியான மேலதிகமான தொழுகை. அஸா ஐயபஅஸக ரப்புக மகாமம் மஹ்மூதா. இந்த தொழுகையின் மூலமாக நாளை மறுமையிலே முன்னோர்கள் பின்னோர்கள் அனைத்து பேர்களாலும் புகழப்படக்கூடிய அந்த அந்தஸ்துக்குரிய பாக்கியத்துக்குரிய இடத்திலே அல்லாஹு தஆலா உங்களை எழுப்ப போதுமானவனாக இருக்கின்றான். ஆகவே இந்த வாய்ப்புகள் எங்களுக்கு தொடர்ந்து வாழ்க்கையிலே வழங்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. ஆகவே ரமலானுடன் எங்களுடைய அமல்களுக்கு நாங்கள் விடை கொடுத்து விடக்கூடாது. தொடர்ந்து வாழ்க்கையிலே அமல்கள் செய்வதற்கான நிறைய வாய்ப்பு வசதிகளை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தியிருக்கின்றான். காலை மாலை திக்ருகளாக இருக்கலாம், முன்பின் சுன்னத்தான தொழுகைகளாக இருக்கலாம், துஹாவுடைய தொழுகை, வித்ருடைய தொழுகை, இவ்வாறாக தொழுகைக்கு குறையே கிடையாது. காலம் பூராக நாங்கள் தொழுகின்றோம். அந்த ரமலானிலே அதை கொஞ்சம் நாங்கள் என்ன செய்தோம், மோடிஃபை பண்ணி தொழுதோம். அவ்வளவுதான் வித்தியாசம். இரவு தொழுகையை ஜமாத்தாக தொழுதோம். ரமலான் அல்லாத காலங்களில் தனியாக தொழுவது. ஏனைய ரமலான் அல்லாத காலங்களில் தொழுது அதை ஜமாத்தா தொழுதா பிதாத்தாகிவிடும். ரமலானுடைய காலத்தில் நாங்கள் ஜமாத்தா தொழுதோம், ஏனைய காலங்களில் நாங்கள் தனியாக தொழுகின்றோம். அவ்வளவுதான் வித்தியாசம். ரமலானுடைய காலத்தில் எல்லா பேரும் ஒரே நேரத்தில் நோன்பு நோட்டு, ஒரே நேரத்தில் நோன்பு பிடிச்சி நோன்பு திறந்தோம். ஏனைய நாட்களில் அவரவருடைய வசதிக்கேற்ப நோன்புகளை பிடித்துக் கொள்வது. தொடர்ந்து செவ்வால் முழுக்க துல்காதா முழுக்க இல்லை, ஒவ்வொருத்தர் அவரவருடைய வசதிக்கேற்ப மாதத்தில் 3 நாள் உங்களுக்கு வசதியாக இருக்கின்றது இந்த 3 நாட்கள், ஃபேமிலிக்கு இந்த 3 நாள் வசதியாக இருக்குது, அந்த நண்பருக்கு, அந்த மகனுக்கு, மகளுக்கு இந்த நாட்கள் மாறி மாறி பிடித்துக் கொள்வது. இதான் வித்தியாசம். அமல்கள் ஒன்று தான், ஆனால் அதை நாங்கள் கொஞ்சம் மோடிஃபை பண்ணி அது ஒரு வித்தியாசமான முறையில் ரமதானில் செய்தோம். ஏனைய நாட்களிலே அதே அமல்கள் எஞ்சி இருக்கின்றது. வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன். நபியே, உங்களுக்கு மரணம் வரும் வரைக்கும் அல்லாஹ்வை வணங்கிக் கொள்ளுங்கள் என்ற கூற்று எல்லா பேருக்கும் பொதுவாக சொல்லப்பட்டதுதான். ஆகவே இறுதி மூச்சு வரைக்கும் ஒரு மனிதன் அந்த அமல்களிலே தொடராக இருக்க வேண்டும். அதே நேரத்திலே ரமதானுடைய காலத்திலே நாங்கள் பெற்ற பக்குவத்தை எந்த காரணம் கொண்டும் பாவங்களின் மூலமாக, அநியாயங்களின் மூலமாக, ஏனைய தவறுகளின் மூலமாக நாங்கள் அழித்துரைத்து விடக்கூடாது. ஏன் சில பேர்கள் ரமதானிலே பெரிய பக்குவத்தை பெற்றிருப்பார்கள். ரமதானில் இரவு தொழுகைகளில் உறுதியாக இருந்தவர்கள், நோன்பை பேணி பாதுகாத்து பிடித்து வந்தவர்கள், தர்மம் செய்தவர்கள், இந்த பெருநாள் விடுமுறை ஒரு வாரத்தில் அதெல்லாத்தையும் அப்படியே மறந்து பழைய குருடி கதவை திறடி என்ற நிலைக்கு சில பேர் மாறிடுவாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும் சோர்களே, அந்த நிலைக்கு நாங்கள் வந்துவிடக்கூடாதே. நாங்கள் பெற்ற பக்குவத்தை எப்படியாவது கட்டி பாதுகாத்து, நாங்கள் ஏற்கனவே சொன்னதை போன்றே ஒரே நிலையில் எல்லா காலங்களையும் இருக்க முடியாது. அந்த ஹந்தலாவுடைய செய்தி தெரியுமா இல்லையா? நபி அவர்கள் சொன்னார்கள், வலாக்கின் சாஅத்தன் வ கொஞ்சம் உலகத்துக்காக, கொஞ்சம் மறுமைக்காக, கொஞ்சம் சிரிப்பதை கொஞ்சம் அழுவது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் நன்மை கொஞ்சம் பாவம் கருத்து கிடையாது. உலக விடயங்களை நாங்கள் ஈடுபடுவோம், திடீரென நாங்கள் தொழுகைக்கு வந்து விடுவோம், மறுமையுடைய சிந்தனை வந்துவிடும். உலக சோழிகளில் ஈடுபடுவோம், திடீரென இரவு தொழுகைகளை இழந்திருப்போம், மறுமையுடைய சிந்தனை, மன்னரையுடைய சிந்தனை. இந்த பெருநாள் தினத்துக்கு பின்னால், பெருநாளுக்கு பின்னால் எங்களோடு ஒன்றாக இருந்த இதே ஏரியாவில் இருந்த இரண்டு நண்பர்களை நாங்கள் திடீரென மாரடைப்பின் மூலமாக நாங்கள் இழந்து விட்டோம். ஒரு சகோதரர் மாரடைப்பு ஏற்பட்டு ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணப்பட்டார். அவரை பார்க்கறதுக்காக இன்னொரு சகோதரர் அவருடைய ஊரை சேர்ந்த நண்பர் வருகின்றார். அவரை போன வழியில விழுந்து அவர் மரணித்து விடுகின்றார். அவருடைய ஜனாசாவை நேற்றைய முன்தினம் அடக்கினோம். இன்றே அடுத்த சகோதரர் அவருடைய ஜனாசா அடக்கப்படுகின்றார். அல்லாஹ், இதான் உலகம் சோர்களே. அவர்கள் எதிர்பார்த்திருந்திருப்பார்களா? அவர்கள் எவ்வளோ பிளான்களோட, எவ்வளோ ஏற்பாடுகளோட, எவ்வளோ எதிர்பார்ப்புகளோட உலகத்தில் வாழ்ந்த வாலிப பருவத்திலே உள்ளவர்கள். ஆகவே மூத்துக்கு வந்தே அது யாரிடத்திலையும் அனுமதி கேட்டு வர மாட்டாது. கதவு தட்டி அனுமதி கேட்டு வெயிட் பண்ணியெல்லாம் வார சாமம் கிடையாது. மரணம் என்பது திடீரென வரும். மறுமையை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், பக்தத்தன், மறுமையும் திடீரென வரும். ஒரு மனிதன் என்ன செய்வான்? சந்தைக்கு சென்று வீட்டுக்கு திரும்புவதற்கு முன்னால் மரணம், கியாமத் சம்பவித்தோடும். அவன் எடுத்து வந்த பாலை, அவனுடைய ஒட்டகத்திலே இருந்து கறந்து வந்த பாலை குடிப்பதற்காக அந்த கூலத்தை அந்த பாத்திரத்திலே வாயிலை எடுத்து வைப்பான். அதை கீழே வைப்பதற்கு முன்னால் கியாமத்து சம்பவித்து விடும், கியாமத்து ஆரம்பித்து விடும். ஹதீஸ். சந்தையிலே வியாபாரம் செய்து கொண்டிருப்பார்கள், துணிமணி வியாபாரம் செய்து கொண்டிருப்பார்கள். அளந்து முடித்து அந்த கொடுக்கல் வாங்கல் முடிவதற்கு முன்னால் மறுமை சம்பவித்து விடும். இதெல்லாம் ஹதீஸ். ஆகவே இவ்வளவு வேகமாகத்தான் உலகம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஆகவே இருக்கக்கூடிய காலத்திலே நாங்கள் நல்ல அமல்களை செய்து அந்த பக்குவத்துடன் வாழ்ந்தே மறுமை வரைக்கும் அதே இறை அச்சத்துடன் இறை பக்குவத்துடன் வாழ்ந்தே மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் எங்களுடைய பெற்றோர்கள் எங்களை சார்ந்தோர் சேர்ந்தோர் அனைத்து பேர்களுக்கும் வல்லவன் அல்லாஹு தஆலா கொடுத்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். والسلام عليكم ورحمة الله وبركاته. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.